வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக தெரிவியுங்க. அண்ட் கதை பிடிச்சிருந்தா வழக்கம் போல் please like, share and subscribe. Okay, கதைக்குள்ளே போவோம்.
தேனூறும் இதழ் சுகமா? அத்தியாயம் 2. காலை உணவுக்காக குடும்பம் மொத்தமும் டைனிங் டேபிளில் குழுமியிருந்தது. மகா அபராஜிதனுக்கு பரிமாறிக்கொண்டிருக்க புதிதாக வேலைக்கு சேர்ந்திருந்த அந்த பெண் நந்தினி வேதநாயகத்திற்கும் தேவந்திக்கும் பரிமாறிக்கொண்டிருந்தாள். பரிமாறிக்கொண்டிருந்தாலும் அவளது பார்வை அபராஜிதனின் மேல்தான் இருந்தது. பார்க்க கம்பீரமா இருக்கிறாரு, இவரு பைத்தியம்னு சொன்னா நம்பவே முடியலையே. காலையில மகா மட்டும் வரல, இந்நேரம் என் மண்டை உடைஞ்சு ஆஸ்பத்திரியில தான் இருந்திருக்கும். ஆத்தி, வெறி பிடிச்சவர் மாதிரி என்ன கத்து கத்துனாரு எண்ணிக்கொண்டே அவனை பார்வையிட்டு கொண்டிருந்தாள். தாய் தந்தை என இருவரும் இறந்துவிட எங்கு செல்வது என்று தெரியாமல் தவித்துக் கொண்டிருந்தவளை அழைத்து வந்தது என்னவோ அந்த வீட்டு வேலை செய்யும் கனகாதான். ஒரு வகையில் அவளுக்கு தூரத்து உறவு பெண் இந்த நந்தினி. போக்கிடம் இல்லாமல் தவித்த வயது பெண்ணை பார்க்க பாவமாக இருக்க வீட்டிற்கு அழைத்து வந்து தேவந்தியிடம் பேசி வேலை வாங்கி கொடுத்தது அவள்தான். வந்தவளுக்கு அபராஜிதனை பற்றி எதுவும் தெரியவில்லை. அறையை சுத்தம் செய்வதற்காக அவனது அறைக்குள் நுழைந்து கலவரமாக்கிவிட்டாள். பிறகு கனகாதான் அவனது நிலையை எடுத்துச் சொல்லி அந்த பக்கம் போகாதே என எச்சரித்து வைத்திருக்கிறாள். தன்னை பார்வையிட்டுக் கொண்டிருந்தவளை அபராஜிதன் சட்டென்று நிமிர்ந்து பார்த்துவிட ஆத்தி அவளுக்கு மனம் அடித்து கொண்டது. கண்களை சுருக்கி அவளை முறைத்தவன் மகாவிடம் திரும்பி, மகிக்குட்டி இது யாரு? இவதான் காலையில என் ரூம்க்கு வந்தா. எனக்கு இவளை பிடிக்கவே இல்ல. சிறு குழந்தை தாயிடம் புகார் வாசிப்பதைப் போல அவன் முறையிட அனைவரது பார்வையும் நந்தினியின் மேல் பாய்ந்தது. இல்ல, தெரியாம தான் போனேன். விட்டால் அவள் அழுது விடுவாள் போல. மென்மையான ஒரு புன்னகையை அவளை நோக்கி வீசிய மகா அபராஜிதனிடம் திரும்பி, உங்க ரூம் அழுக்கா இருந்துச்சல்ல, சுத்தம் பண்ண வந்திருப்பா. பிடிக்கலேன்னெல்லாம் சொல்லக்கூடாது சின்னையா, அந்த பொண்ணும் பாவம் தானே. அவள் கூறியதை ம் ம் என கேட்டுக்கொண்டாலும் பார்வை அவளை முறைத்துவிட்டுத்தான் திரும்பிக் கொண்டது. பூரி வை தேவந்தி ஏவ அருகிலிருந்த மகா பூரியை எடுத்து அவர் தட்டில் வைத்து மசாலாவை ஊற்றினாள். தெரியாமல் அது அவரது கையில் பட்டுவிட, பைத்தியமே, கவனம் எங்க இருக்குது? வல்லென்று எரிந்து விழுந்தவரை கண்டு பயத்துடன் அவள் பின்னால் நகர, எதுக்கு மகிக்குட்டிய திட்டுற, நீதான் பைத்தியம் எகிறிக்கொண்டு வந்தான் அபராஜிதன். சின்னையா பேச வந்தவளை தடுத்தவன், தப்பு செஞ்சா சாரி கேட்கணும், மகிக்குட்டி கிட்ட சாரி கேளு. கண்களை உருட்டி கொண்டு வந்தவன் கோபத்தில் அடித்தாலும் அடித்து விடுவான் என்று பயம் பிறக்க, சாரி வேண்டா வெறுப்பாக மன்னிப்பு கேட்டு வைத்தார் தேவந்தி. டைனிங் டேபிளோடு போடப்பட்டிருந்த சக்கர நாற்காலியில் அமர்ந்து நடப்பதை பார்த்து கொண்டிருந்த வேதநாயகம் எதிலும் கருத்து சொல்லாமல் உணவில் மூழ்கியிருந்தார். கட்டுன பொண்டாட்டி வேலைக்காரி கிட்ட மன்னிப்பு கேட்கிறா, மகன் கேட்க வைக்கிறான். எல்லாத்தையும் பார்த்துட்டு இந்த கிழவன் சோத்தை அள்ளி தின்னுட்டு இருக்கிறான். இந்த பைத்தியக்காரனை வீட்டுல வச்சுக்கிட்டு நமக்கு தான் பக்கு பக்குன்னு இருக்குது மனதிற்குள் கருவிக்கொண்டார் தேவந்தி. கிழவன் என்று கட்டிய கணவனையும் பைத்தியக்காரன் என்று பெற்ற மகனையும் ஏதாவது ஒரு பெண் சொல்வாளா? சொல்ல மாட்டாள் தானே.
காதலுடன் நேசித்து திருமணம் புரிந்திருந்தால் கிழவன் என்று திட்டியிருக்க மாட்டார். சொத்துக்காக பல்லை இழித்து கொண்டு பல நாச வேலைகள் புரிந்தல்லவா வேதநாயகத்தை இரண்டாம் தாரமாய் கட்டியிருக்கிறார் தேவந்தி. ஆம், இரண்டாம் தாரம்தான். வேதநாயகத்தின் முதல் மனைவி மரகதம் பெயருக்கேற்றாற் போல பண்புள்ள குணவதி. அவர்களது காதல் வாழ்க்கையின் பரிசாய் பிறந்தவன்தான் அபராஜிதன். மரகதத்தின் தூரத்து சொந்தம்தான் தேவந்தி. குழந்தை பெற்று பச்சை உடம்பாய் இருப்பவரை கவனித்துக் கொள்வதற்காக ஊரிலிருந்து வந்தவள். தாய் தந்தை என யாருமில்லாமல் தனிமரமாய் நின்றவளை தன்னுடனேயே தங்க வைத்துக் கொண்டார் மரகதம். அபராஜிதன் பிறந்து 4 மாத குழந்தையாக இருக்கும்போது திடீரென்று ஜன்னி கண்டு இறந்து விட்டார் மரகதம். இடிந்து போய் அமர்ந்துவிட்ட வேதநாயகத்தை திருப்பிக் கொண்டு வந்தது என்னவோ அவரது மகன்தான். மரகதம் இறந்த சந்தர்ப்பத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டார் தேவந்தி. குழந்தையை கண்ணுக்குள் வைத்து பார்த்து கொள்பவரை போல நடித்தவரின் நடிப்பை நம்பி மரகதத்தின் பெற்றோர்களே தேவந்தியை வேதநாயகத்திற்கு இரண்டாம் தாரமாக கட்டி வைத்து விட்டனர். மரகதத்தோட இடத்துல என்னால வேற யாரையும் வச்சு பார்க்க முடியாது. கதறி அழுதவரை குழந்தையை காரணம் காட்டி சம்மதிக்க வைத்து விட்டனர். அபராஜிதனுக்காக மட்டுமே தேவந்தியின் கழுத்தில் தாலி கட்டினார் வேதநாயகம். மனைவி என்ற உரிமையை கொடுத்து அனைத்தையும் செய்து கொடுத்தவர் படுக்கையில் மட்டும் அவரை நெருங்கவே இல்லை. மனதிற்குள் பல்லை கடித்து கொண்டாலும் வெளியே சிரித்த முகமாய் குழந்தையை கவனித்துக் கொண்டார் தேவந்தி. அவரை நெருங்க அவர் பயன்படுத்திய ஆயுதம்தான் அபராஜிதன். அபராஜிதனுக்கு 3 வயதாகும் போது தன் நாடகத்தின் அடுத்த கட்டத்தை ஆரம்பித்தார் தேவந்தி. வெளியே போக முடியல, மலடின்னு என்னை எல்லோரும் ஒதுக்கி வைக்கிறாங்க. எந்தவித பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல் தான் நான் நம்ம புள்ளையை வளர்த்திட்டு இருக்கிறேன். எனக்காக இதுவரைக்கும் நான் எதுவுமே கேட்டதில்ல. இப்ப கேட்கிறேன், எனக்கு பிள்ளை வரம் வேணும். என் வயித்துல சுமந்து ஒரு குழந்தையை நான் பெத்தெடுக்கணும். ஆனால் ஒரு வாக்கு தர்றேன், என்னுடைய மூத்த மகன் எப்பவுமே அபராஜிதன் தான். அவர் வடித்த நீலிக்கண்ணீர் மனதை உலுக்க மனைவியோடு சேர்ந்து வாழ ஆரம்பித்தார். அதன் பிறகுதான் மனைவியின் இன்னொரு முகம் வேதநாயகத்திற்கு தெரிய வந்தது. பணம் பணம் என்று பேராசை கொண்டிருந்தவரின் குணம் தெரிய வந்தது. மனம் வருந்தினாலும் சரி, அவளது இயல்பு இது என அமைதியாக ஒதுங்கிக் கொண்டார். என்னதான் குணம் முன்னே பின்னே இருந்தாலும் அபராஜிதனை ஒழுங்காகத்தான் கவனித்துக் கொண்டார். அதுவே வேதநாயகத்திற்கு போதுமாக இருந்தது. இதில் இவர் அறியாத விஷயங்கள் பல இருக்கின்றன. அவர் கண்முன்னால் குழந்தையை கவனித்துக் கொள்பவர் கண்மறைந்ததும் அவனை கண்டு கொள்ளவே மாட்டார். அவனும் சிறு குழந்தை, தந்தையிடம் புகார் சொல்ல வேண்டும் என்ற எண்ணமும் அவனுக்கு இருக்காது. இந்நிலையில்தான் அவனுக்கும் மனநிலை பிசகிவிட முற்றிலுமாக ஒதுங்கிக் கொண்டார் தேவந்தி. வேதநாயகம் பார்க்கும்போது மூக்கை உறிஞ்சிக் கொண்டு கண்ணீர் சிந்துவதோடு சரி. வரதா, கொஞ்சம் கணக்கு வழக்கு பார்க்கணும், ஆபீஸ் ரூம்க்கு அழைச்சிட்டு போ. உணவை முடித்துவிட்டு கை கழுவிய வேதநாயகம் தன்னருகே நின்றிருந்த வரதனிடம் கூறினார். சரிங்கய்யா. சக்கர நாற்காலியை தள்ளிக்கொண்டு அந்த கூடத்தின் ஒரு பகுதியில் இருந்த அலுவலக அறைக்குள் சென்றான் வரதன். 5 வருடங்களுக்கு முன்பு நடந்த ஒரு விபத்தில் வேதநாயகத்தின் தண்டுவடம் பாதிக்கப்பட்டு முதுகுக்கு கீழ் செயலிழந்து போனது. அவரை கவனித்துக் கொள்வதற்காக அமர்த்தப்பட்டவன் தான் வரதன். அவனுக்கும் எப்படியும் 30 வயதுதான் இருக்கும். அதே கிராமத்தைச் சேர்ந்தவன். வேதநாயகத்தின் மேல் பெரும் விசுவாசம் கொண்டவன். அவனுண்டு அவன் வேலையுண்டு என இருப்பவன். அனாவசியமாக இவ்வளவு ஏன் பேசிக்கூட யாரும் பார்க்க முடியாது. சிறிதே சிறிதளவு தன் இறுக்கத்தை தளர்த்தி அவன் பேசுவது மகாவிடம் மட்டும்தான்.
வரதன் அண்ணா என்று மனம் நிறைய அழைத்து கொண்டு அவனை இழுத்து வைத்து பேசுபவளிடம் முகம் திருப்பிச் செல்ல அவனுக்கு மனம் வராது. அபராஜிதன் அறியாமல் மகாவை முறைத்துவிட்டு தேவந்தி எழுந்து சென்றுவிட அவள் அபராஜிதன் பக்கம் திரும்பினாள். பெரியவர்களை மரியாதை இல்லாம பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேனல்ல சின்னையா, நீங்க பண்ணினது எனக்கு பிடிக்கவே இல்லை. முகம் திருப்பி கொண்டவளை கண்டு அவனுக்கு ஒரு மாதிரியாகிவிட்டது. அவங்களும் உன்னை அப்படி பேசியிருக்க கூடாது தானே மகிக்குட்டி. என் மேலையும் தப்பு இருக்குது. கவனிக்காம சூடான குழம்பை அவங்க கையில ஊத்திட்டேன். பெரியவங்க என்னமோ பேசுறாங்கன்னு நாம தான் பொறுமையா போகணும் சின்னையா. நீ என்ன சொன்னாலும் சரி, அவங்க பண்ணினது தப்புதான். எதிர்த்து பேசியவனை கண்டு அவள் ஒன்றும் பேசாமல் அமைதியாகிவிட சிறிது நேரம் பொறுத்து பார்த்தவனால் அதற்கு மேல் அவள் பாராமுகத்தை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. சரி, இனி பெரியவங்கள மரியாதை இல்லாம பேச மாட்டேன். நீ இப்படி இருக்காதே மகிக்குட்டி. விட்டால் அழுது விடுபவனைப் போல தன் முகம் பார்த்தவனைக் கண்டு அதற்கு மேலும் அவளால் கோபத்தை இழுத்து வைக்க முடியவில்லை. மலர்ந்து சிரித்துவிட, இதுதான் என் மகிக்குட்டி சந்தோஷமாக ஆர்ப்பரித்தவன் ஒருவாய் உணவெடுத்து அவளுக்கு ஊட்டிவிட்டான். மறுக்காமல் வாங்கி கொண்டவளை பெரும் ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருந்தாள் நந்தினி. இருவருக்கும் உள்ள உறவு முறையை பார்க்க பார்க்க அவளுக்கு சுவாரஸ்யமாக இருந்தது. அபராஜிதனின் கள்ளமில்லா அன்பும் அதற்கு துளிக்கூட குறையாத நேசம் மகாவிடமிருந்து வெளிப்படுவதும் இப்படியும் மனிதர்கள் இருப்பார்களா என்ற உணர்வை அவளுக்கு தோற்றுவித்திருந்தது. தங்களையே பார்த்து கொண்டிருந்தவளை அபராஜிதன் கண்டுவிட்டான். நீ எதுக்கு இங்கேயே பார்க்கிற? உள்ளே போ. அவனது அதட்டல் மகாவிற்கு புதிதாக தெரிந்தது. கத்துவான், பொருட்களை போட்டு உடைப்பான். இப்படி யாரையும் அதிகாரத்தோடு அதட்டியது இல்லை. அலறியடித்து கொண்டு நந்தினி உள்ளே ஓடிவிட, அப்புறம் மகிக்குட்டி, நேத்து தோட்டத்துல அவன் கூற ஆரம்பித்த கதையில் கவனத்தை திருப்பினாள் மகாலட்சுமி. என்னங்க, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். போலியாய் முகச்சாயை பூசிக்கொண்டு அறைக்குள் நுழைந்த தேவந்தியை வெறுமையுடன் ஏறிட்டு பார்த்தார் வேதநாயகம். அவர் உள்ளே வந்தவுடனேயே வரதன் வெளியேறிவிட்டான். மரகதம் போன்ற குணவதி இருந்த இடத்தில் இந்த பணப்பேயை கொண்டு வந்து வைத்திருக்கிறார் அவர். பேய்கூட அல்ல, அதற்கும் மேல். பணத்திற்காக அவர் ஆற்றிய நாசவேலைகள் எல்லாம் தெரிந்தால் அதிர்ச்சியில் செத்தே விடுவார் வேதநாயகம். ஒன்றும் பேசாமல் திரும்பிக் கொண்ட கணவரை பார்த்து கோபம் எகிரினாலும் வந்த வேலையை கருத்தில் கொண்டு 4 முழத்திற்கு சிரித்தபடி அவர் அருகே அமர்ந்தார். எதுக்கு வந்தியோ அதை சொல்லிட்டு கிளம்பு. அது வந்து அபராஜிதனுக்கு 32 வயசு முடிய போகுது. உயில்படி 35 வயசுக்குள்ள அவனுக்கு கல்யாணம் முடிஞ்சு குழந்தை பிறந்திருக்கணும். அப்பத்தான் முழு சொத்தும் அவன் பேருக்கு வந்து சேரும். இல்லைன்னா அனாதை ஆசிரமத்துக்கு போயிடும். அவர் கூறுவதும் உண்மைதான். இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கும் சொத்து முழுமைக்கும் அதிபதி வேதநாயகமோ தேவந்தியோ அல்ல. மொத்த சொத்தும் வேதநாயகத்தின் முதல் மனைவி மரகதத்தினுடையது. அவரது அப்பா எழுதி வைத்த உயில் இது. மரகதத்தின் கணவனும் மகனும் ஆண்டு அனுபவித்துக் கொள்ளலாம். ஆனால் அபராஜிதனுடைய 35 வயதிற்குள் அவனுக்கு திருமணம் முடிந்து குழந்தை பிறந்திருக்க வேண்டும். அப்படி நடந்திருந்தால் மட்டுமே சொத்து அபராஜிதனை சேரும். இல்லையென்றால் அனாதை ஆசிரமத்திற்கு போய் சேர வேண்டும் என்று அவர் உயில் எழுதி வைத்திருந்தார். வேதநாயகம் சம்பாதித்த சொத்துக்களுக்கு அடிப்படையே மரகதம் கொடுத்த சொத்துக்கள் தான். எனவே நியாயப்படி அவரும் தன் சொத்துக்கள் அனைத்தையும் மரகதத்தின் பெயரிலேயே எழுதி வைத்து விட்டார்.
இப்ப என்ன பண்ண சொல்ற? அபராஜிதன் இருக்கிற நிலைமையில கல்யாணம் பண்ணி வச்சு ஒரு பொண்ணுடைய வாழ்க்கையை கெடுக்க முடியுமா? பையனே இல்லைன்னு ஆகிடுச்சு. சொத்து இருந்தால்தான் என்ன, போனால்தான் என்ன? ஆசிரமத்துக்கு போய் சேர்ந்து பல குழந்தைகளோட நலவாழ்வுக்காவது பயன்படட்டும். எந்த ஜென்மத்துல பண்ணின பாவமோ தெரியல, என் பையனுடைய வாழ்க்கையில விளையாடிட்டு இருக்குது. வார்த்தைகள் விரக்தியில் தோய்ந்து வந்தன. தேவந்திக்கோ மனம் அடித்து கொண்டது. அத்தனை சொத்தும் அனாதை ஆசிரமத்திற்கு போவதற்காகவா அவர் இத்தனை கஷ்டப்பட்டார்? என்னங்க இப்படி பேசுறீங்க? அபராஜிதனுக்கு மனநிலை சரியில்லை. அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியாதுதான். ஆனால் அவன் உடல்நிலையை காரணம் காட்டி சொத்தை உங்க பேருக்கு மாத்தி எழுதலாமல்ல? இந்த சொத்துக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல தேவந்தி. இது முழுக்க முழுக்க மரகதத்தினுடையது. அவ விருப்பப்படி ஒன்னா அபராஜிதனுக்கு போய் சேரட்டும், இல்லையா ஆசிரமத்துக்கு போய் சேரட்டும். உறுதியாக கூறிவிட்டார் வேதநாயகம். கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாமே. அப்பொழுதும் இழுத்தவர் திரும்பி வேதநாயகம் பார்த்த பார்வையில் வாயை மூடிக்கொண்டு வெளியேறிவிட்டார். சரியான கிழம். இத்தனை கோடி சொத்தை அனாதை ஆசிரமத்துக்கு தூக்கி கொடுக்கிறேன்னு சொல்லுது. பல வருஷமா கணக்கு போட்டு நான் எழுப்பிய கோட்டையை எல்லாம் ஒரே நொடியில தரைமட்டமாக்கிடுவார் போல. இல்ல, இதை இப்படியே விடக்கூடாது. நம்ம வக்கீல் கிட்ட ரகசியமா விசாரிக்கணும். அவர் மனதில் குள்ளநரி திட்டம் ஒன்று உருவாகியது. வேதநாயகத்திற்குமே அன்றிலிருந்து நிம்மதியான உறக்கம் இல்லை. மனைவியை பற்றி அவருக்கு நன்கு தெரியும். இப்படியெல்லாம் சொத்து விஷயத்தை அப்படியே விடும் ஆள் அல்ல அவர் என்பதும் அவருக்கு தெரியும். இந்நேரம் சகுனி வேலையை பார்க்க தொடங்கியிருப்பாள் என உள்மனம் கூறிக்கொண்டே இருந்தது. அதை மெய்ப்பிப்பது போல 2 நாட்களில் அவரது வக்கீலிடமிருந்து அழைப்பு வந்தது. ஐயா, உயில் விஷயமா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். சொல்லுங்க சாரங்கன். உங்க மனைவி அபராஜிதனுடைய உடல்நிலையை காரணம் காட்டி சொத்தை பேர் மாத்தி எழுத போறதை பத்தி விசாரிச்சாங்களாம். எனக்கு தகவல் வந்துச்சு. அவங்க முந்திக்கிறதுக்கு முன்னாடி நீங்க தலையிடுறது நல்லது. அப்படி என்ன பண்ணிட முடியும் சாரங்கன்? சொத்து முழுக்க மரகதம் பேர்ல இருக்கு. உயில் பத்தின கண்டிஷன் உங்களுக்கும் தெரியும் தானே? ஆமாங்க ஐயா. ஆனால் அபராஜிதனுக்கு அப்புறம் உங்க உடல்நிலையை காரணம் காட்டி ஈஸியா சொத்தை அவங்க பேருக்கு மாற்றி அமைச்சுக்க முடியும். உங்களுடைய மனைவி அவங்க, முழு உரிமையும் அவங்களுக்கு இருக்குது, மறந்துடாதீங்க. வக்கீல் சாரங்கன் எடுத்து கூற வேதநாயகத்தின் முகம் யோசனைக்கு தாவியது. இப்ப என்னதான் பண்றது? அபராஜிதனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முயற்சி பண்ணுங்க. மேபி கல்யாணம் அவருடைய மனநிலையை மாற்றலாம் இல்லையா? முயற்சி செய்து பார்க்கறதுல தப்பில்லை. உங்களுக்கு நம்பிக்கையான அதே சமயம் அபராஜிதனையும் நல்லபடியா பார்த்துக்கிற மாதிரி ஒரு பொண்ணு அமைஞ்சா இன்னமும் நல்லது. யோசிச்சு பாருங்க ஐயா. அவர் பேசிவிட்டு வைக்க வேதநாயகத்திற்கோ பலமான யோசனை. தன் மகனுக்கு திருமணம் என்பதையெல்லாம் அவர் கனவில் கூட நினைத்து பார்த்ததில்லை. அவன் இருக்கும் நிலைமையில் தேவையில்லாமல் இன்னொரு பெண்ணின் வாழ்க்கையில் விளையாட வேண்டாம் என்றுதான் நினைத்தார். ஆனால் சாரங்கன் கூறியது அவரை யோசிக்க வைத்தது. தனது குடும்ப மருத்துவரையும் அழைத்து கலந்தாலோசித்தார்.
இந்த விஷயத்துல நம்ம கையில எதுவுமே இல்ல. மேபி திருமண வாழ்க்கை அபராஜிதனுக்குள்ள மாற்றத்தை கொண்டு வரலாம். ஏன்னா பிறவியிலேயே இருந்தே அவனுக்கு இந்த குறைபாடு இல்ல, இடையில வந்ததுதான். சோ நல்ல குடும்ப சூழ்நிலை அவர் மனசை மாற்றலாம். அதே சமயம் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் இப்படியேவும் இருக்கலாம். எல்லாமே கடவுள் கையில தான் இருக்குது. நாம நெகட்டிவா யோசிக்காம பாசிட்டிவா யோசிச்சு ஸ்டெப் எடுத்து வைப்போம். நல்லதே நடக்கும். மருத்துவர் கூற வேதநாயகத்தின் மனதில் ஒரு நம்பிக்கை துளிர்விட்டு பிறந்தது. வாங்க சார், என்ன ரொம்ப நாளா இந்த பக்கம் காணோம்? கையில் காஃபி ட்ரேயுடன் அந்த அறைக்குள் நுழைந்த மகாவை தொடர்ந்து குட்டி போட்ட பூனை போல பின்னாடியே வந்தான் அபராஜிதன். ஒரு டாக்டரை பார்த்து ரொம்ப நாளா வீட்டுக்கு வரலேன்னு கேட்க கூடாதுமா. நோய் இருந்தால்தான் நாங்க வருவோம். நாங்க வராத வரைக்கும் நீங்கெல்லாம் ஆரோக்கியமா இருக்கீங்கன்னு அர்த்தம். குறும்பாக பேசியபடி காஃபியை எடுத்துக்கொண்டார் மருத்துவர் தண்டபாணி. நான் கேட்டது டாக்டர் இல்ல, எங்க தண்டபாணி சாரை. ஆஹா, மகா கிட்ட பேசி ஜெயிக்க முடியுமா? எப்படி இருக்கமா? ஹலோ மிஸ்டர் அபராஜிதன், எப்படி இருக்கீங்க? மகாவிற்கு பின்னால் நின்று கொண்டிருந்தவனை பார்த்து கேள்வி எழுப்பினார் மருத்துவர். ஃபைன் அங்கிள், மகிக்குட்டியும் நல்லா இருக்கா. அவளுக்கும் சேர்த்து அவனே பதில் கூற மருத்துவர் வேதநாயகத்தை அர்த்தத்துடன் பார்த்து சிரித்து கொண்டார். நீதான் ஒரு நிமிஷம் கூட அவளை விட்டு பிரியாம கண்ணுக்குள்ள வச்சு பார்த்துக்கிறியே. சோ மகாவை பத்தின கவலை எங்களுக்கு இல்ல. அண்ட் சும்மா சொல்லக்கூடாது, அதே மாதிரி தான் மகாவும் உன்னை பார்த்துக்கிறா. அவர் கூற மகாலட்சுமி ஒரு புன்னகையை மட்டுமே பதிலாக கொடுத்தாள். மகிக்குட்டி, கொஞ்ச நேரம் டிவி பார்க்கலாம் வர்றியா? சிறிது நேரம் கூட அவளை பேச விடாமல் நச்சரித்து கையோடு அழைத்து சென்று விட்டான் அபராஜிதன். இடைவிடாத அவனது நச்சரிப்பை கூட புன்னகை முகத்துடன் கடந்து சென்ற மகாவை இருவரும் கவனித்துக் கொண்டுதான் இருந்தனர். யோசனையுடன் அவர்கள் சென்ற வழியே பார்த்து கொண்டிருந்த வேதநாயகத்தை நோக்கியபடி எழுந்த மருத்துவர், உங்க மனசுல என்ன யோசிக்கிறீங்களோ அது 100% நல்ல யோசனை. கடவுள் மேல பாரத்தை போட்டுட்டு அடுத்து ஆக வேண்டியதை பாருங்க ஐயா. மறைமுகமாக தன் யோசனையையும் கூறிவிட்டு அங்கிருந்து அகன்றார் தண்டபாணி. தொடரும்.